உங்கள் வீட்டில் பச்சரிசி மாவு இருந்தால் இந்த உடனடி முறுமுறுப்பான முறுக்கு செய்யுங்க. இந்த முறுக்கு எந்த அளவுக்கு கிறிஸ்பியாக இருக்குது பாருங்க. நல்லா ஒரு மாதம் வரை வச்சு ஸ்டோர் பண்ணி சாப்பிடலாம். இந்த முறுக்கு செய்யறதுக்கு நெய், பட்டர், உளுந்து மாவு அது போல் எதுவுமே தேவையில்லை. இப்போ ஒரு அகலமான பாத்திரம் எடுத்துக்கிறேன். அதில் வந்து இடியாப்ப மாவு வந்து பச்சரிசி மாவு மூணு கப்பு அளவுக்கு சேர்த்துக்கிறேன். இரநூத்தம்பது எம்எல் கப்பில். இது போல் மெஷர்மெண்ட் கப்பு இல்லாட்டினா சின்னதாக கிண்ணம் டம்ளர் இருந்தால் யூஸ் பண்ணிக்கோங்க. நீங்கள் கடையில் வாங்குற இடியாப்ப மாவு, கொழுக்கட்டை மாவு இருக்குது பாருங்கள், அதில் கூட இந்த முறுக்கு செய்யலாம், ரொம்ப சூப்பராகவே வரும். இப்போ அதே கப்பில் வந்து முக்கால் கப்பு அளவுக்கு பொட்டுக்கடலை மாவு எடுத்துக்கிறேன். முக்கால் கப்பு அளவுக்கு பொட்டுக்கடலை எடுத்து மிக்சி ஜாரில் சேர்த்து நல்லா நைஸாக இது போல் பவுட்ரு பண்ணிக்கிட்டேன். இப்போ இது வந்து ஒரு சன்னி வச்சு சலிச்சுக்கிறேங்க. ஏன்னா அதில் திப்பிகள் இருந்துச்சுன்னா முறுக்கு சுடும்போது முறுக்கு வந்து வெடிக்குங்க. அதனால சலிச்சுட்டு நீங்கள் சேர்த்துக்கோங்க. மூணு கப் பச்சரிசி மாவுக்கு முக்கால் கப்பு வந்து பொட்டுக்கடலை மாவு சரியாக இருக்கும். ஒரு கப் பச்சரிசி மாவுக்கு கால் கப்பு வீதம் நம்ம சேர்க்கணும். இப்போ இதில் ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு கருஞ்சீரகம் சேர்த்துக்கிறேன். கருஞ்சீரகம் இல்லாட்டினா ஓமம் இருந்தால் ஒரு அரை ஸ்பூன் அளவு சேர்த்துக்கலாம். அப்படி இல்லாட்டினா சீரகம் கூட சாதா சீரகம் சேர்த்துக்கலாம். இது கூடவே வந்து ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு பெருங்காயத்தூள் சேர்த்துக்கிறேன். ஒரு ஒரு ஸ்பூன் அளவுக்கு தூள் உப்பு சேர்த்து கொடுத்துக்கிறேன். உப்பு வந்து உங்களுக்கு தேவையான அளவு சேர்த்துக்கோங்க. ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு வெள்ளை எள்ளு சேர்த்துக்கிறேன். வெள்ளை எள்ளுக்கு பதில் கருப்பு எள்ளு இருந்தாலும் சேர்த்துக்கலாம். இந்த முறுக்கு கார முறுக்காக செய்யணும்னு நினச்சிங்கன்னா ஒரு ஸ்பூன் அளவுக்கு மிளகாத்தூள் கூட நீங்கள் சேர்த்து செய்யலாம். நான் இன்றைக்கி மிளகாத்தூள் சேர்க்காம தான் செய்ய போகிறேன். இப்போ நல்லா இது போல் மாவை வந்து மிக்ஸ் பண்ணி கொடுத்துக்கிறேன். இப்போ இதில் தண்ணி சேர்க்க போகிறேன். தண்ணி பார்த்தீங்கன்னா கை பொறுக்கிற சூடு அளவுக்கு சூடு பண்ணியிருக்கேன். ரொம்ப தண்ணி கொதிக்க வைக்க தேவையில்லை. இப்படி தொட்டு பார்த்தா நல்லா சுள்ளுன்னு சுடணும். அந்த அளவுக்கு தண்ணியை வந்து சூடுபடுத்திட்டு தேவையான அளவு தண்ணி வந்து எடுத்துக்கோங்க. அளவு வந்து சொல்ல முடியாது. தேவையான அளவு தண்ணி எடுத்துட்டு சூடு படுத்திட்டு கொஞ்சம் கொஞ்சமாக இதில் மா மாவுல தண்ணி சேர்த்து மிக்ஸ் பண்ணணும். ஒரேடியாக வந்து தண்ணியை வந்து ஊற்றி விட்றாதீங்க, ரொம்ப வந்து தண்ணியாக போயிடும். அதனால தேவையான அளவு கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி விட்டு ஸ்பூன் வச்சு இது போல் லைட்டாக மிக்ஸ் பண்ணி கொடுத்துக்கிறேன். பாருங்கள், இந்த அளவுக்கு வந்து மிக்ஸ் பண்ணிவிட்டு மாவு வந்து இந்த இது போல் இருக்கணும். கையில் எடுத்து பார்த்தோம்னா இப்போ மீதம் இருக்க தண்ணியை வந்து எடுத்து வச்சிடுறேன். திரும்பியும் நம்ம வந்து ஒரு மூடி வச்சு ஒரு பத்து நிமிஷம் கழித்து பிசையும் போது தேவைப்பட்டால் அந்த தண்ணி யூஸ் பண்ணிக்கலாம். பச்சை தண்ணி யூஸ் பண்ணாதீங்க. நான் ஒரு பத்து நிமிஷம் மூடி வச்சுருந்தேன். பத்து நிமிஷம் கழித்து பார்க்குறேன், கொஞ்சம் ஆறி வந்திருக்குது. இப்போ இதில் வந்து நல்லா சூடுபடுத்தின எண்ணெய் வந்து சேர்த்துக்கிறேன். ஒரு நாலு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நல்லா எண்ணெய் சூடுபடுத்தி சேர்த்துக்கோங்க. இந்த இடத்துல நீங்கள் நெய், பட்டர் கூட லைட்டாக சூடு பண்ணி சேர்த்துக்கலாம். இப்போ ஸ்பூன் வச்சு லைட்டாக மிக்ஸ் பண்ணி கொடுத்துக்கிறேன். கை வச்சு மிக்ஸ் பண்ணக்கூடாது, ஏன்னா எண்ணெய் ஊற்றிருக்கனால சூடாக இருக்கும். இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணணும். இப்போ தண்ணி பத்தலைன்னா லைட்டாக அந்த மீதி வச்சுருக்கோம் பாருங்கள் சுடு தண்ணி, ஆறி இருந்தாலும் பரவாயில்ல, அந்த தண்ணியை வந்து கொஞ்சமாக தெளித்து கொடுத்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. முறுக்கு மாவு பதத்துக்கு வந்து மிக்ஸ் பண்ணணும். இப்போ எனக்கு கொஞ்சமாக தண்ணி பத்தலை, அந்த எடுத்து வச்சிருந்த தண்ணி லைட்டாக தெளித்து கொடுத்து மிக்ஸ் பண்ணிக்கிறேங்க. மாவோட பக்குவம் வந்து இந்த அளவுக்கு இருக்கணும். அப்போ தான் முறுக்கு வந்து நல்லா பிழியறதுக்கு நம்மளுக்கு வரும். பாருங்கள், இந்த அளவுக்கு இருந்தால் சரியாக இருக்கும். ரொம்பவும் தண்ணி விட்டு மிக்ஸ் பண்ணிடாதீங்க.
இப்போ சரியாக இருக்குது எனக்கு. உப்பெல்லாம் கரெக்டாக இருக்கான்னு செக் பண்ணிக்கோங்க. சப்போஸ் பத்தலைன்னா கூட நீங்கள் சேர்த்துக்கலாம். இதில் நீங்கள் விரும்பினா காரம் கூட மிளகாத்தூள் கூட சேர்த்து மிக்ஸ் பண்ணிக்கலாங்க. ஒரு ஒரு ஸ்பூன் அளவுக்கு காரம் முறுக்கு வேணும்னு நினச்சிங்கன்னா. இப்போ நான் தேன்குழல் முறுக்கு அச்சு தான் எடுத்திருக்கேன். அதில் தான் வந்து நான் புளிய போகிறேன். முறுக்கு மாவு கரெக்டான ஒரு பதத்துக்கு பெ பிசைஞ்சு எடுத்து வச்சுருக்கேன். இப்போ தேன்குழல் முறுக்கு அச்சியில் வந்து நான் சேர்த்துக்கிறேன். உங்கள்கிட்ட என்ன முறுக்கு அச்சு இருக்குதோ அதை நீங்கள் சேர்த்து நீங்கள் முறுக்கு புளியலாம். இப்போ கரண்டியில் வந்து எண்ணெய் தடவி வச்சுருக்கேன். அதில் வந்து ஃபஸ்ட்டு புழிஞ்சிக்கிறேன். கரண்டியில் புளியலாம். சின்னதாக தட்டில் வந்து எண்ணெய் தடவி அதில் கூட நீங்கள் புளியலாம். உங்களுக்கு எதில் வந்து பிழிஞ்சு போட சௌகரியமாக இருக்கோ அது போல் நீங்கள் பிழிஞ்சுக்கோங்க. நான் சின்னதாக தட்டில் வந்து எண்ணெய் வந்து அப்ளை பண்ணி வச்சுருக்கேன். அதுலேயும் புழிஞ்சிக்கிறேன். பாருங்கள், இந்த அளவுக்கு ஒரு மூணு நாலு சுற்று சுற்றிட்டு அந்த ஓரங்கள் வந்து கண்டிப்பாக ஒட்டி கொடுத்துக்கோங்க. இது போல் எடுத்து ஓரங்கள் ஒட்டி கொடுத்தீங்கன்னா தான் பிரியாமல் இருக்கும். இப்போ எண்ணெயை நல்லா சூடுபடுத்திட்டு அடுப்பை மீடியமாக வச்சுக்கணும். மீடியமாக வச்சுட்டு இப்போ ஒவ்வொரு முறுக்காக வந்து சேர்த்துக்கிறேன். அடுப்பை வந்து ஹையில் வைக்காதீங்க, அப்புறம் போட்ட உடனே கரிஞ்சிரும். எண்ணெய் நல்லா சூடுபடுத்திட்டு அடுப்பை மீடியமாக வச்சுட்டு ஒவ்வொரு முறுக்காக போட்டுக்கோங்க. நல்லா ஒரு பக்கத்து வெந்த உடனே மறுபக்கத்து இது போல் ஸ்பூன் வச்சு லைட்டாக திருப்பி கொடுத்துக்கிறேங்க. ஃபுல்லாக இந்த பபிள்ஸ் எல்லாம் அடங்கணும். அடுப்பை நான் மீடியமாக தான் வச்சுருக்கேன். இந்த பபிள்ஸ்லாம் ஃபுல்லாக அடங்கணுன்னா முறுக்கு வந்து இந்த அளவுக்கு வெந்திருக்குது. நல்லா கிறிஸ்பியாக இருக்கும். இப்போ எடுத்துக்கிறேன். அவ்வளோதான், ரொம்ப சூப்பரான முறுக்கு ரெடி. இதே போல் எல்லா முறுக்கும் சுட்டு எடுத்துக்கோங்க. ரொம்ப ஈஸியாக வீட்டில் இருக்கிற பச்சரிசி மாவு, பொட்டுக்கடலை மாவை வச்சு சூப்பரான முறுக்கு நல்லா ஒரு மாதம் வரை வச்சு சாப்பிட்லாம். ஸ்டோர் பண்ணி சாப்பிட்றதுக்கு ரொம்பவே அருமையாக இருக்கும். வீட்லேயே ஈஸியான முறுக்கு இப்படி செய்து பாருங்கள். இந்த முறுக்கு நல்லா மொறு மொறுன்னு இருக்கும். எந்த அளவுக்கு கிறிஸ்பியாக இருக்குது பாருங்கள். சாப்பிடவும் நல்ல மொறு மொறுப்பாக நல்ல டேஸ்ட்டாக இருந்துச்சு. நான் சாப்பிட்டு பார்க்குறேன், நல்ல கிறிஸ்பியாக இருந்துச்சுங்க. இந்த வீடியோ பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், ஃபாலோ பண்ணுங்கள்.